இந்த உலகத்தில் ரொம்ப கேவலமான ரிலேஷன்ஷிப் என்ன தெரியுமா? தன்னுடைய தேவைகளை இன்னொருத்தர் மூலமாக செஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்கல்ல, அதுதான். நம்ம எவ்வளோதான் சொன்னாலும் அதிகமான ரிலேஷன்ஷிப் இதனால தான் பாதுகாக்கப்படுது. அதுவும் எந்த அளவுக்கு அவங்க நம்மளுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்களோ அது வரைக்கும் அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கும். என்னைக்கு அவங்க அந்த தேவைகள் எல்லாத்தையும் இல்லாட்டி நமக்கு பதிலாக நம்மளுடைய தேவையெல்லாம் அவங்க நிறைவேற்றாமல் போகிறாங்களோ அதோடு அந்த ரிலேஷன்ஷிப் வந்து பிரேக் ஆகிரும், சுக்கு நூறாக போயிருங்க. அதுதான் உண்மை. இதை எந்த வார்த்தையை பயன்படுத்தி நம்ம ரொம்ப அழகாக சொல்ல ட்ரை பண்ணாலும் இது ரொம்ப கேவலமான, கீழ்த்தரமான, மோசமான ஒரு வேலைங்க. அப்படின்னா எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பு காட்டினாங்கன்னா அது நல்ல ரிலேஷன்ஷிப் அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நானும் சுமை தாங்கியாய் தாங்குவேன்.